என் பெயர் பிரபுராஜ்குமார், செயலாளர் ஜோதி அறக்கட்டளை. தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல்துறை மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து தஞ்சாவூர் ஆத்துப்பாலம் பகுதியில் இன்று ஒரு நூதன சாலை பாதுகாப்பு விழி விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. பாதுகாப்பானது தாய்மடி, ஆபத்தானது பேருந்து படி அப்படிங்கிற தலைப்புல வந்து இந்த நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். இந்த நிகழ்ச்சியில அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து பேருந்துகள்ல படிக்கட்டில் பிரயாணம் செஞ்சுட்டு இருந்த மாணவ மாணவர்கள் மற்றும் பயணிகள் அவர்களை வந்து இன்னைக்கு இதை தடுத்து நிறுத்தி அவர்கள்ட்ட இன்னைக்கு படியில் பயணம் நொடியில் மரணம், படியில நிக்கிறதை விட வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும், பேருந்து படிகளை விட இது நீங்க இப்போ உங்க படிப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத அப்படிங்கிற அறிவுரைகளை வந்து இன்னைக்கு தஞ்சாவூர் நகர போக்குவரத்து போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு வழங்கிய அறிவுரை வழங்கினாங்க. மேலும் அந்த மாணவர்களை மாணவர்களுக்கு எச்சரிக்கும் விதமாக அவர்களுக்கு இன்னைக்கு இனிப்புகள் இன்னைக்கு வழங்கப்பட்டது. மேலும் பொது சேவையில ஈடுபட்டு இருக்க பேருந்து ஓட்டுநர்களுக்கும் நடத்துனர்களுக்கும் வந்து துண்டு போட்டு இன்னைக்கு அவங்களுக்கு மரியாதை செலுத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் இந்த நிகழ்வை ப- பார்த்துட்டு அவர் வண்டியை நிறுத்தி போக்குவரத்து ஆய்வாளரையும் பாராட்டிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்ச எங்களையும் வந்து பாராட்டிட்டு அவர் வந்து இப்போ மாணவர்களுக்கு குறிப்பாக அறிவுரை வழங்கியிருக்கிறாரு. குறிப்பா பேருந்துகளை பயணம் செய்யாதீங்க, உங்க உங்களை எதிர்பார்த்து உங்க அப்பா அம்மா வீட்டில் காத்திருப்பாங்க, அப்படிங்கிறதுனால படியில பிரயாணம் செஞ்சு உங்க உயிரை வந்து நீங்க ஆபத்துல கொண்டு போய் விட்டுறாதீங்க அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு அவர் வந்து இந்த இந்த நூதன நிகழ்ச்சியில அவரும் கலந்துக்கிட்டு இப்போ அந்த படிக்கட்டுல பிரயாணம் செஞ்ச பயணிகளுக்கு அவர் அறிவுரை வழங்கியிருக்கார். பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர்.